அனைவருக்கும் வணக்கம். தமிழீழ தேசிய மாவீரர் நாள் நிகழ்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிரான்ஸ் மண்ணிலே நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அன்றைய நாள் வியாழக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி, நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி எங்களுடைய மாவீரர்கள் துயிலிருந்த lieutenant colonel Nathan, captain Gajan, colonel Paruthi அவர்களுடைய துயிலும் இல்லத்திலே இருந்தும், அதே நேரத்திலே சம நேரத்திலே சாசல் நகரத்திலே அமைந்திருக்கின்ற ரத்ன சங்கர் அவர்களுடைய நினைவு கல்லு முன்பாகவும் பகல் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு தமிழீழ தேசிய கொடிகள் ஏற்றி வைக்கப்பட்டு, இங்கே இந்து பிரான்சிலே வாழுகின்ற மக்கள் அனைத்து மக்களும் சேர்ந்து லே பிரமிட் என்று அழைக்கப்படுகின்ற அந்த பிரமாண மண்ட மண்டபத்திலே பன்னிரெண்டு முப்பது மணிக்கு தேசிய கொடி ஏற்றி வைக்கப்பட்டு, சரியாக ஒன்று முப்பத்தி மூன்று மணிக்கு ஈகச்சுடர் ஏற்றி வைக்கப்பட்டு, அதனைத் தொடர்ந்து மாவீரர் வணக்க நிகழ்வுகள் வந்து அந்த பிரம்மாண்டமான மண்டபத்திலே நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்விலே அனைவரையும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம்.